வீட்டுக்குள்ள ஒரே பதட்டம். இன்னொரு பக்கம் பாபியும் அவரோட ஒய்ஃபும், இன்னொரு பக்கம் தம்பியோட ஒய்ஃப் ரொம்பவுமே பதறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு தம்பி மட்டும்தான் இப்ப வெளியே மாட்டிக்கிட்டு இருக்காருங்க, அந்த ஒரு உருவத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ அந்த ஒரு வீட்டுக்குள்ள இவங்க மூணு பேரும் பதட்டமா இருக்கும்போது ஒரு நாலு புல்லட் சவுண்ட் வெளியே இருந்து கேட்க ஆரம்பிக்குது. அந்த புல்லட் சவுண்ட் கேட்டதுக்கு அப்புறமா ஏதோ ஒண்ணு வேகமா ஓடுற மாதிரியான ஒரு சத்தம் கேட்குது. இப்போ காடே சைலண்டா இருக்கு. காடே சைலண்டா இருக்கும்போது அவங்களோட வீட்டோட கதவு மெல்ல திறக்குது. அந்த ஒரு கதவு திறந்ததுக்கு அப்புறமா அந்த ஒரு கதவுல இருந்து இருட்டுல ஒரு உருவம் உள்ள வருது. அந்த ஒரு உருவம் யாரு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா பாபியோட தம்பி தான். ஆக்சுவலா அவர் நிறைய அடி வாங்கி அவரால் நிக்க கூட முடியாம அந்த ஒரு கதவை திறந்து உள்ள வராரு. வரும்போதே பாபி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாரு. விழுந்ததுக்கு அப்புறமா பாபியும் அவரோட ஒய்ஃபும் சேர்ந்து இவரை கூட்டு போய் ஒரு சேர்ல உட்கார வைக்கிறாங்க. சேர்ல உட்கார வச்சதுக்கு அப்புறமா மூணு பேரும் பதட்டமா கேட்ட ஒரு விஷயம் தான், என்னாச்சு என்னாச்சு, அந்த ஒரு கரடியை நீங்க கொன்னுட்டீங்க இல்லையா, அந்த கரடி இப்ப செத்துருச்சு இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி கேட்கும்போது பாபியோட தம்பி சொன்ன ஒரு விஷயம் தான், இல்ல அந்த ஒரு கரடி சாகல, செத்திருக்க வாய்ப்பும் இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா அது ஒரு கரடியே கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க.